ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் பனிரெண்டு. மார்கழி மாதம் பனி நிறைந்த மாதம். மார்கழியில் பனி கொட்டும். மார்கழி மாதத்தில் குளிர் தாங்காமல் எழுந்து நீராடி இறைவனை பூஜிப்பவர்கள் இறைவனை அடைய எண்ணுகிறார்கள். எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லோரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் என்பது இந்த பாடல் உணர்த்தும் கருத்து. தோழியின் இல்லத்து வாசல் சேறாகி விட்டதால் அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாதபடி அவளுடைய சிநேகிதிகள் அவளை எழுப்புவதற்காக குரல் கொடுக்கிறார்கள். மார்கழி மாதம் என்பதால் தலையிலே பனி பெய்கிறது. மார்கழியில் எழுந்து குளிர் தாங்காமல் நடுங்கிக் கொண்டு தோழியை எழுப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் சிநேகிதிகள். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நினைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனதுக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள்: இளங்கன்றுகளை உடைய எருமைகள் கனைத்து தம் கன்றுகளுக்கு பரிவு காட்டி அக்கன்றுகளை உள்ளத்தால் நினைத்து தம் மடிகளின் வழியாக பால் சொரிந்து நனைத்துவிட்டு சேராக்குகின்றனர். அதாவது பசியால் கதறி திரியும் தன்னுடைய கன்றுகளுக்கு எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடி அங்கும் இங்கும் செல்கின்றனர். அவை செறிந்த பால் இல்லத்து வாசலை சேராக்குகின்றனர். இந்த அளவுக்கு விடாமல் பால் செறியும் எருமைகளுக்கு சொந்தக்காரரான நல்ல செல்வந்தனின் தங்கையே, மார்கழி மாதத்து பனிகள் எங்கள் தலையில் படிய உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கின்றோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராம அவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணின் பெருமையை பாடுகின்றோம். கதவை திறப்பாயாக, இது என்ன பெருந்துயில்? நாங்கள் உன்னை இவ்வாறு அழைப்பது அனைத்து வீட்டாருக்கும் தெரிந்துவிட்டது. நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய். எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் இந்த பேருறக்கம்? இனியாவது எழுந்து வருவாயாக என் இனிய தோழியே. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் பனிரெண்டு.